Hi, hello, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக யம்மியான கம கமன்னு வாசனை வர மாதிரி செட்டிநாடு ஸ்டைலில் chickencurry தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்னும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக ஜாதிப்பூ வச்சுருக்கேன், ஒரே ஒரு ஏலக்காய், பாதி அன்னாசி பூ, 3 லவங்கம், அரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரே ஒரு பட்டை, அரை மூடி தேங்காவை நல்லா பூவாக திருவி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் வந்து 15 எடுத்துக்கிறேன். ஏன்னா இதில் வந்து சின்ன சைஸு பெருசு ரெண்டும் கலந்துருக்கு. அதனால் நீங்கள் பெரிய சைஸு யூஸ் பண்ணுறதா இருந்தால் 10 எடுத்திங்கன்னா போதும். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி யூஸ் பண்ணிக்க போகிறேன். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளெல்லாம் இதில் போட்டு ஒன் பை ஒன்னாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் மண் சட்டி தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா மண் சட்டியில் செய்யும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான். இப்போ இது ஃப்ரை ஆகிடுச்சி. இதில் நான் வரமிளகாவும் மல்லியும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணணும். இந்த செட்டிநாடு கிரேவி பார்த்திங்கன்னா பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது நல்ல காம்பினேஷன். ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பரோட்டா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் Egg Murthappa Recipe upload பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா முர்த்தப்பாவோட ஸ்டஃபிங்க்கு நான் இந்த கிரேவி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த லிங்க்கு போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா இப்போ ஃப்ரை ஆகிடுச்சி. நான் தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பச்சையாக அரைச்சி சேர்த்துக்கிறாங்க. நான் வந்து வறுத்து தான் சேர்க்குறேன். இந்த மசாலாவோடு சேர்த்து தேங்காய் பூவை வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. பச்சையாக சேர்க்குறத விட இப்படி சேர்க்குறது இன்னும் சூப்பராக இருக்குது. அதனால் நான் ரெகுலராக இப்படி தான் செய்கிறேன். நல்லா வறுத்துட்டேன். இப்போ அதை ஆற வச்சிடலாம். அதே மண் சட்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விடணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பரோட்டா செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பரோட்டா வீசணுன்னாலே நிறைய லேடிஸ் வந்து அதை செய்கிறதே யோசிப்பாங்க. நம்ம சேனலில் வந்து பரோட்டா எப்படி வீசணுன்றது உங்களுக்கு கிளியரான ஒரு வீடியோ இருக்கும். மாவு பிசைறதுலேருந்து பரோட்டா வீசுகிற வரைக்கும் எல்லாமே கிளியரான ஒரு வீடியோ இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து ஃபஸ்ட்டே வேணும்னாலும் சேர்க்கலாம். ஆனால் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அந்த டைம் சேர்க்க மறந்துட்டேன். ஸோ இப்போ சேர்த்துக்கிறேன். அரை கிலோ சிக்கனை வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா வந்து அரை கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த அளவு அப்படியே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை, பர்ஃபெக்டாக வரும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன் நான். சில பேர் பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக சேர்த்துப்பாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் வதங்கினோனையே சேர்த்துருவேன். ஏன்னா அப்போ தான் அந்த சிக்கனுக்குள்ளெல்லாம் உப்பு நல்லா இறங்குது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 2 பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் கட் பண்ணலை, ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரம் கழித்து திறந்து பாருங்கள். அப்படியே மூடி ரொம்ப நேரம் விட்டுற வேண்டாம். இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாதி வெந்த பிறகு தான் தக்காளி பழம் சேர்க்கணும். தக்காளி வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இப்போ இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை திறந்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு இதுலேயே சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேணாம். தண்ணி வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கலர் இப்போ பார்க்குறதுக்கு ஒயிட் கலரில் தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் நேரம் அது நல்லா குக்காகி வரும்போது கலர் மாறிடும். ஏன்னா தக்காளி பழம்லாம் இன்னும் கரையவே இல்லை. அதெல்லாம் கரையும் போது கலர் வந்து மாறிடும். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னா, காரம் பத்தலைன்னா நீங்கள் இந்த டைமில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்துடுச்சுன்னா ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்தாலே போதும், ஸ்டார்ட்லேயே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படி வேணும்னா நீங்கள் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் வந்து ஃபைனலாக தான் சேர்க்குறேன். அவ்வளோதான், இது ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். அடுப்புலேருந்து இறக்கியும் அந்த கொதிக்கிற இது வந்து குறையவே இல்லை பாருங்கள், எப்படி கொதிக்கிது, ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.